மஸ்கெலிய பிரவுன்ஸ்வீக் தோட்டத்தை சேர்ந்த பெருந்தோட்ட தொழிலாளியான பாலகிருஷ்ணன் தேவிகா மற்றும் மேனகா கந்தசாமி ஆகிய இருவரால் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் மனு ஒன்று உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சம்பள நிர்ணய சபையை கூட்டி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு தேவையான கொள்கைகளை தயாரித்து சம்பளத்தை அதிகரிக்குமாறும் வாழ்வதற்கான சம்பளத்திற்கான கொள்கைகளை கோரியும் குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரை ராஜா, குமிதினி விக்ரமசிங்க, ஷிரான் குணரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கின் பிரதிவாதிகளாக தொழில் ஆணையாளர் நாயகம், தொழில் அமைச்சர், தேயிலைக்கான சம்பள நிர்ணய சபையின் செயலாளர் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். மனு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் மேற்கொள்ள வேண்டிய கலந்துரையாடலை அடுத்த மாத இறுதிக்குள் நிறைவு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டது. அதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்குள் தொழில் அமைச்சர் அறிவிக்க வேண்டும் எனவும் உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. தொடர்பில் தீர்மானம் ஒன்று எட்டப்படாத பட்சத்தில் குறித்த மனு மீண்டும் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
நீதிமன்றம் இப்பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் தொடர்பான கலந்துரையாடலை கம்பெனிகளோடு அரசாங்கம் நடத்த வேண்டும், அடுத்த மாத இறுதிக்குள் இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட வேண்டும், ஒரு முடிவு காண வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாது அக்டோபர் மாதம் இருபதாம் திகதிக்கு முதல் அரசாங்க தரப்பில் தொழில் அமைச்சர் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வை அறிவிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள்.